வணக்கம், நீங்கள் பார்த்துட்ருக்க Dhanaa Sir 360 YouTube channel. இந்த வீடியோவில் class 12 chemistry lesson number 13 organic nitrogen compounds இந்த லெசன்லேருந்து கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் நைட்ரோபென்சீன் இந்த கண்டென்ட்டில் இந்த ரிடக்ஷன் அப்படிங்கிற இந்த டாபிக் தான் நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். So reduction in various medium. So இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு 5 மார்க் கொஸ்டின். ஸோ அதனால் இதை நல்லா படிச்சுக்கணும். ஓகே, சரி, ஃபஸ்ட்டு வந்து நைட்ரோபென்சீன் எடுத்துக்கலாம். C6H5NO2. இது கூட அப்படியே நம்ம வந்து வேரியஸ் மீடியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது acidic medium, neutral medium and basic medium. அந்த பேசிக் தான் அல்கலைன் மீடியம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூணு கேட்டகரியில் வந்து ரிடக்ஷன் படிக்க போகிறோம். சரி, ரைட். இப்போ ஃபஸ்ட்டு ஒன் வந்து அசிட்டிக் மீடியம் பார்க்கலாம். இங்கே வந்து நம்ம கேட்டலிஸ்ட்டாக வந்து டின் அண்டு HCl அதில் எடுத்துக்கிறோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 6 ஹைட்ரஜன்ஸ் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த நைட்ரோ குரூப்போட ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். C6H5, அடுத்து வந்து N double bond O coordinate bond O. So இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து இந்த 6 ஹைட்ரஜன்ஸ் வந்து ரியாக்ட் பண்ணுது இல்லையா, அப்போ எப்படி மாறும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 ஹைட்ரஜன் வந்து இந்த ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு வாட்டராக போயிடும். அடுத்த 2 ஹைட்ரஜன் இந்த ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு வாட்டராக போயிடுச்சுன்னா ரிமைனிங் 2 ஹைட்ரஜன் வந்து இந்த நைட்ரஜனில் ஆட் ஆகிடும். அப்போ நமக்கு என்ன ப்ராடக்ட் வரும்னு பாருங்கள். C6H5NH2. So இங்கே வந்து அனிலின் கிடச்சிரும். இங்கே வந்து 2 மாலிக்யூல் வாட்டர் வந்து எலிமினேட் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து நம்ம ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் எடுத்துக்கிறதுனால ஆசிட் மீடியம் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? நெக்ஸ்ட் வந்து இங்கே கிடச்சிருக்கிற ப்ராடக்டோட பேர் வந்து அனிலின். ரைட். அடுத்து நியூட்ரல் மீடியம் போகலாம். இங்கே நியூட்ரல் மீடியம் அப்படின்னு பார்க்கும்போது ஜிங்க் கேட்டலிஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு இது கூட அமோனியம் குளோரைடு சேர்த்துக்கிறோம். ஆக்சுவலாக அமோனியம் குளோரைடு அண்ட் ஜிங்க் இதை தான் நம்ம இங்கே கேட்டலிஸ்ட்டாக எடுக்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 4 ஹைட்ரஜன்ஸ் நமக்கு கிடைக்குது. இப்போ கவனிங்க, இந்த 4 ஹைட்ரஜன்ஸை நான் இங்கே எப்படி சேர்க்குறேன்னு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு தனியாக போயிடுதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு ஹைட்ரஜன். ரிமைனிங் ரெண்டு ஹைட்ரஜன் வந்து நைட்ரஜனில் ஒன்றும் ஆக்சிஜனில் ஒன்றும் கனெக்ட் ஆகும்போது இந்த டபுள் பாண்டு வந்து சிங்கிள் பாண்டாக மாறிடும். அப்போ என்ன கிடைக்கும்னு பாருங்கள். ஸோ இது வாட்டராக எலிமினேட் ஆகிடும். அப்போ NHOH கிடைக்கும், இங்கே சிங்கிள் பாண்ட் ஆகிடும். நீங்கள் ரெண்டு ஆட்டம் வந்து டபுள் பாண்டுக்கு ரெண்டு எண்ட்லையும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பாண்டை வந்து டிக்ரீஸ் பண்ணி விடணும். ஸோ அப்போ என்ன ப்ராடக்ட் வரும்னு பாருங்கள். C6H5 NHOH. So இதோட நேம் வந்து ஃபினைல் ஹைட்ராக்சிலமின். ஹைட்ராக்சிலமின், சரியா? அடுத்து நியூட்ரல் மீடியமில் நம்ம இன்னொரு ரியாக்ஷன் எழுதுகிறோம். இங்கே வந்து iron and water. So Fe and H2O. இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா H2O வந்து ஆவி நிலையில் எடுத்துக்கிறோம். ஸோ ஸ்டீம், தண்ணியை ஹீட் பண்ணி ஆவியாக்கிட்டு எடுத்துக்கிறோம். ஸோ இங்கே வந்து நமக்கு ரெண்டு ஹைட்ரஜன் கிடைக்குது. ஸோ ரெண்டு ஹைட்ரஜன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம், இங்கே ஆல்ரெடி இருந்த கண்டென்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணிட்டா ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கே 2 ஹைட்ரஜன் இருக்குல்ல, இந்த ரெண்டு ஹைட்ரஜனும் இங்கே வந்து இங்கே இருக்கிற ஆக்சிஜனோட சேர்ந்து H2O அப்படிங்கிற பேட்டர்னில் நம்ம வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா ரிமைனிங் இருக்கிறது பாருங்கள் NO. இது அப்படியே வந்து நமக்கு இங்கே ப்ராடக்டாக வரும். ஸோ அப்படியே எழுதிக்கலாம். C6H5N double bond O. இந்த மாதிரி நமக்கு ப்ராடக்ட் கிடைக்குது. ஸோ இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஸோ பென்சின். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமோனியம் குளோரைடு சால்ட்டு, இங்கே வந்து வாட்டர், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நியூட்ரல் பிஹெச்சாக தான் மெயின்டைன் ஆகும். So pH equal to 7 maintain ஆகிறதுனால இந்த இடத்துல நாம் இங்கெல்லாம் வந்து இதை வந்து எக்ஸாம்பிள் ஆஃப் நியூட்ரல் மீடியம் அப்படின்னு சொல்கிறோம். ரைட். நெக்ஸ்ட் வந்து அல்கலைன் மீடியம், பேசிக் மீடியம் போகலாம். இன்னும் ரெண்டு ரியாக்ஷன் நம்ம பார்க்கணும். ஸோ அல்கலைன் மீடியத்தில் இங்கே வந்து ஃபஸ்ட்டு SnCl2 and HCl இது எடுத்தோம்னா என்ன ஆகும்னு பாருங்கள். SnCl2 and KOH இதை எடுத்தோம்னா என்ன ஆகும்னு பாருங்கள். இங்கேருந்து நமக்கு 6 ஹைட்ரஜன்ஸ் கிடைக்கிது. ஓகேவா? ஸோ 6 ஹைட்ரஜன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே நைட்ரோபென்சீனில் 2 மாலிக்யூல்ஸ் வந்து ரியாக்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு மாலிக்யூல் வந்து அனிலினாக மாறிடும். செகண்ட் மாலிக்யூல் வந்து இங்கே சொல்லியிருக்கோம்ல நைட்ரோசோபென்சீன் மாதிரி மாறிடும். ஓகேவா? அப்போ என்ன ப்ராடக்ட் வரும்னு பாருங்கள். ஸோ மொத்தமாக ரெண்டு நைட்ரோபென்சீன் மாலிக்யூல் வந்து ரெடியூஸ் ஆகுது. C6H5NO2.
நீங்கள் ரெண்டு தடவை எழுதிக்கோங்க. இதில் நல்லா கவனிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அனிலீனாக மாறிடுது. அப்போ வந்து ஹைட்ரஜன் பார்க்கும்போது இங்கே 2, இங்கே 2, இங்கே 2. ஓகேவா? இங்கே வந்து 6 ஹைட்ரஜன்ஸு அனிலீனாக மாறிடும். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 2 ஹைட்ரஜன் வந்து வாட்டராக மாறிடும். அப்போ இது இங்கே இருக்கிற வாட்டர் இதெல்லாத்தையும் எலிமினேட் பண்ணிட்டீங்கன்னா ரிமைனிங் இருக்கிறது பார்த்தீங்கன்னா C6H5NO 1, C6H5NH2 1. So இதை தான் நம்ம இங்கே வந்து ப்ராடக்டாக எழுதுகிறோம். ஓகேவா? ஸோ C6H5NH2 இது வந்து ஃபஸ்ட்டு நைட்ரோபென்சீன் இது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் நைட்ரோபென்சீனில் நைட்ரசோ பென்சீன் மேலே இருக்கிற இந்த பிளாக் கலர் ப்ராடக்ட் கிடைக்குது. ஸோ அதை அப்படியே நான் ரிவர்ஸில் எழுதுகிறேன் பாருங்கள். O double bond N single bond C6H5. இப்போ இது நைட்ரசோ பென்சீன், பக்கத்தில் இருக்கிறது அனிலின், இது ரெண்டும் கிடைக்குது. ஸோ அப்போ இங்கே வந்து ஃபஸ்ட்டு இடத்துல அனிலின் இருக்குது. அனிலினுக்காக அந்த 6 ஹைட்ரஜன்ஸ் போயிடுது. அது இல்லாமல் ஒரு 2 ஹைட்ரஜன் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு நைட்ரோபென்சினுக்கு ரெடியூஸ் ஆகிறதுக்கு தேவைப்படுது. ஓகேவா? டோட்டலாக 8 ஹைட்ரஜன்ஸ் வந்து இங்கே தேவைப்படுதுன்னு நினச்சிக்கோங்க. ரைட். இப்போ வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் கண்டென்சேஷன் நடக்கும். ஓகேவா? இந்த செல்ஃப் கண்டென்சேஷன் அப்படிங்கிறது என்னென்னா கவனிங்க. ஸோ இங்கேருந்து H2, இதிலிருந்து O, இதெல்லாம் வந்து தனியாக போயிடும். ஸோ -H2O, இது போக மிச்சம் இருக்கிறத அப்படியே ஒன்றா சேர்த்துடலாம். அப்போ என்ன கிடைக்கும்னு பாருங்கள். C6H5N, மறுபடியும் H2 போனதுனால டபுள் பாண்ட் இங்கே பெண்டிங்காக இருக்கும். அதே மாதிரி இந்த நைட்ரசோ பென்சீனில் ஆக்சிஜன் வெளியில் போனதுக்கப்புறம் அதில் டபுள் பாண்ட் இருக்குது. ஸோ C6H5. சரியா? இப்போ இந்த காம்பவுண்டோட நேம் வந்து பார்த்திங்கன்னா இந்த N double bond N வந்து அசோன்னு சொல்கிறோம். அசோனா நைட்ரஜன் தான். ஸோ அது வந்து C6H5 பென்சீனோடு இருக்கிறப்ப இதோட பேரை வந்து நம்ம அசோ பென்சீன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அப்போ SnCl2 stannous chloride and KOH போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 ஹைட்ரஜன்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஆனால் 2 மாலிக்யூல் வந்து இங்கே இன்வால்வ் ஆகுது நைட்ரோபென்சீனில். ஸோ அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் அனிலினும் நைட்ரோசோ பென்சீனும் கிடச்சி அது வந்து செல்ஃப் கண்டென்சேஷனில் இந்த மாதிரி வாட்டர் எலிமினேட் பண்ணிவிட்டு அசோபென்சீனாக மாறிக்குது. ஓகேவா?
ஸோ அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்துக்க போகிற கேட்டலிஸ்ட் வந்து இதுவும் அல்கலைன் மீடியத்தில் தான் எழுதுகிறோம். ஸோ ஜிங்க்கு அண்டு NaOH. இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதே போல் தான் இங்கே வந்து 8 ஹைட்ரஜன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஹைட்ரசோபென்சீன் வரும். அதாவது ஒரு 6 ஹைட்ரஜன், மறுபடியும் வந்து ஒரு 2 ஹைட்ரஜன் மேலே இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 2 ஹைட்ரஜன். இப்போ கிட்டத்தட்ட 10 ஹைட்ரஜன் வந்து இந்த ரியாக்ஷன் இன்வால்வ் ஆகுது. ரைட், என்ன ப்ராடக்ட் வரும் அப்படின்னா இதே போல் தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல மேலே இருக்கிற மாதிரி. அப்போ இங்கே நமக்கு என்ன ப்ராடக்ட் வரும்? ஃபஸ்ட்டு அனிலின் ஃபார்ம் ஆகிட்டு அப்புறம் நைட்ரோசோபென்சீன் ஃபார்ம் ஆகிட்டு அதுலேருந்து செல்ஃப் கண்டென்சேஷன் வந்து அசோபென்சீன் வந்து கிடச்சிருது இங்கேயும். ஓகே, அப்போ டேரெக்டாக நம்ம அசோபென்சீன் எழுதிக்கிறோம். So C6H5 N double bond N, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா C6H5. So azobenzene கிடச்சிருச்சு. இந்த அசோபென்சீன் ஃபார்ம் ஆகிறதுக்கு உங்களுக்கு தெரியும் மொத்தமாக 8 ஹைட்ரஜன்ஸ் தேவைப்படும். சரியா? அப்புறம் வாட்டர் எலிமினேட் ஆகிருக்கும். ஸோ -H2O, இது ரெண்டுமே நடந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து ரிமைனிங் 2 ஹைட்ரஜன் வந்து இங்கே ரியாக்ட் பண்ணுது. இந்த 2 ஹைட்ரஜன் வந்து எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜனில் ஒரு ஹெச்சும் இந்த நைட்ரஜனில் ஒரு ஹெச்சும் கனெக்ட் ஆகிறதுனால இந்த டபுள் பாண்டு வந்து சிங்கிள் பாண்டாக மாறிடும். அப்போ நமக்கு என்ன ப்ராடக்டாக வரும்னு பாருங்கள். C6H5 N H again N H அதுக்கப்புறம் C6H5. So இந்த காம்பவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா அசோபென்சீனில் ஹைட்ரஜன் சேர்ந்து வரனால இதோட பேரை ஹைட்ரசோபென்சீன் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேரியஸ் மீடியமில் வந்து ரிடக்ஷன் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம். அதாவது acid medium, basic medium and neutral medium. அடுத்து நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா electrolytic reduction. So electrolytic reduction இது வந்து ரிடக்ஷனுங்கிற கேட்டகரியில் வரும். பட் வேரியஸ் மீடியமில் நம்ம இதை சொல்கிறது இல்லை. ஓகேவா? இப்போ எலக்ட்ரோலிட்டிக் ரிடக்ஷன் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து இந்த கண்டென்ட் எழுதணும். சரி, இங்கே வந்து நம்ம நைட்ரோபென்சீன் என்ன பண்ணிக்கலாம்னா ரிங் ஃபார்மேட்டில் எழுதிக்கிறோம். ஸோ பென்சீன் NO2ஓட ஆட் ஆகிருக்கிறப்ப நைட்ரோபென்சீன் NO2. இப்போ எலக்ட்ரோலிட்டிக் ரிடக்ஷன் இங்கே எழுதிக்கலாம். நான் வந்து ERன்னு போடுறேன். எலக்ட்ரோலிட்டிக் ரிடக்ஷன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இது வந்து ரெண்டு வழியில் நடக்குது. ஸோ பாத் 1 அண்ட் பாத் 2 அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அசிடிக் மீடியமை வீக்காக எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கலாம். So weakly acidic.
இங்கே என்ன ப்ராடக்ட் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே அனிலின் கிடைக்குது. ஸோ அனிலின் அப்படிங்கும்போது NH2, இந்த NO2வில் இருக்கிற O2 வந்து 4 ஹைட்ரஜனோடு சேர்ந்து 2 வாட்டராக மாறிடும். ஸோ 2H2O, right. இந்த மாதிரி நமக்கு அனிலின் கிடச்சிருது. அடுத்து சப்போஸ் நீங்கள் வந்து மீடியமை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுறீங்க, அப்போது ஸ்ட்ராங்லி அசிடிக் இதை எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் நடக்குது. ஆக்சுவலாக இந்த ரியாக்ஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. NHOH. இப்போ என்ன நடந்திருக்கும், இங்கே NO இருக்குல்ல, இதில் இது NO2வில் வந்து ஒரு H2 வந்து ஆக்சிஜன் எடுத்து H2O போயிருக்கும். ஸோ ஒரு H2O போக மீதி NO இருக்கும். அந்த NOவில் இன்னும் 2 H வந்து சேர்ந்து NHOH. நம்ம ஆல்ரெடி மேலே சொன்னோம்ல, ஃபஸ்ட்டு ஃபினைல் ஹைட்ராக்சிலமீன் நியூட்ரல் மீடியத்தில் ஜிங்க் அண்ட் அமோனியம் குளோரைடு அந்த கண்டென்ட் மாதிரி இங்கே ரியாக்ஷன் நடக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகுது. அடுத்து இது வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்தராக வந்து ரீஅரேஞ்ச்மெண்ட்டில் இன்வால்வ் ஆகுது. ஓகேவா? ஸோ ரீஅரேஞ்ச்மெண்ட், இப்போ ரீஅரேஞ்ச்மெண்ட் எப்படி நடக்கும் அப்படின்னா இந்த NH இருக்குல்ல, இந்த குரூப்புக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த பேரா ஹைட்ரஜன், அதுக்கப்புறம் இந்த NH குரூப்பில் இருக்கிற OH, இது ரெண்டும் வந்து இன்டர்சேஞ்ச் ஆகுது. ஹெச்சோட பிளேஸ்க்கு OHும் OHோட பிளேஸ்க்கு ஹெச்சும் வருது. அப்போது என்ன கிடைக்கும்னு பாருங்கள். ஸோ முதல்ல அன்சேஞ்சபிள் பார்ட் எழுதிக்கலாம். ஸோ பென்சீன் ரிங்கில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து வந்து மேலே NH இருக்குது, கீழேருந்து பிளாக் கலர் H ஒன்று போச்சுன்னா அங்கே வந்து NH2O வந்துடும். இந்த ரெட் கலர் OH வந்து ஹெச்சோட பிளேஸ்க்கு வந்துடும், கீழே வந்து OH. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பவுண்ட் ஃபார்ம் ஆகுது. ஸோ இதோட பேர் வந்து உங்களுக்கே தெரியும், பேரா பொசிஷன். இது வரைக்கும் நம்ம வந்து ஃபீனால்னு எடுத்துக்கலாம். இப்போ ஃபீனாலில் பேரா பொசிஷனில் பாருங்கள், இது ஆர்த்தோ, இது மெட்டா அண்டு இது பேரா. அப்போ என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். ஃபீனால்ங்கிறது நம்ம பென்சீன் ரிங் அண்ட் OH, இதை மட்டும் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறோம். ஸோ அது கூட NH2 பேரா பொசிஷனில் இருக்கிறனால பேரா அமினோ ஃபீனால், இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் கிடைக்கிறதா சொல்கிறோம். சரி, அப்போ இந்த காம்பவுண்டோட பேர் ஆல்ரெடி நம்ம சொன்னோம். NH இருந்துச்சுன்னா அது வந்து NH2 வரும்போது அமீன்னு சொல்லுவோம், OHோட இருந்தால் ஹைட்ராக்சில் அமீன். அப்புறம் வந்து பென்சீன் ஃபினைல் ரிங் வரனால இதோட பேரை ஃபினைல் ஹைட்ராக்சில் அமீன் அப்படின்னு சொல்லுவோம்.
சரியா? ஸோ இதுதான் வந்து இந்த எலக்ட்ரோலிட்டிக் ரிடக்ஷன். இதில் இந்த செகண்ட் ஆஃப் ஸ்ட்ராங்லி அசிடிக், இது வந்து அடிக்கடி கொஸ்டினில் கேட்க வாய்ப்பு இருக்கிற ஒரு கண்டென்ட்டு. அடுத்து வந்து கேட்டலிட்டிக் REDUCTION OF NITROBENZENE. நான் என்பின்னு போடுறேன், என்பின்னு நைட்ரோபென்சின். ஓகே, ஸோ இதுக்கு என்ன பண்ணுறோம், கேட்டலிஸ்ட்டாக நம்ம என்ன எடுத்துக்க போகிறோன்னு பாருங்கள். நீங்கள் நிக்கலோட ஹைட்ரஜன் எடுத்துக்கலாம், ஆர் பிளாட்டினமோட ஹைட்ரஜன் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைடு LiAlH4, இதில் ஏதாவது ஒரு கேட்டலிஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த ரியாக்ஷன் வந்து உங்களுக்கு ஃபர்தராக ப்ரொசீட் ஆகும். ஸோ C6H5NO2 nitrobenzene எடுத்துக்கிறோம். இது கூட இதில் ஏதாவது ஒரு catalyst, so nickel and hydrogen, or நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். என்ன கிடைக்கும், இங்கேருந்து நமக்கு வந்து 6 ஹைட்ரஜன்ஸ் இன்வால்வ் ஆகும். இந்த 6 ஹைட்ரஜனில் இந்த NO2வில் இருக்கிற O2வை 4 ஹைட்ரஜன் எடுத்துக்கும். ஸோ 4 ஹைட்ரஜனும் O2வும் சேர்ந்துச்சுன்னா நமக்கு 2 times H2O வெளியில் போயிடுது. ரிமைனிங் இருக்கிறது C6H5N. மிச்சம் இருக்கிற 2 H வந்து இந்த O2வோட சேர்ந்துடும். O2 இருக்கிற நைட்ரஜன், மிச்சம் இருக்கிற 2 ஹைட்ரஜன் வந்து இந்த என்னோட சேர்ந்து நமக்கு NH2. So இது எப்படின்னு நமக்கு தெரியும். நான் வேணால் இன்னொரு டைம் எழுதுகிறேன். So N double bond N, coordinate bond O. So இந்த மாதிரி NO2 group இருக்கும்போது நீங்கள் ஹைட்ரஜனை சேர்க்குறீங்கன்னா மொத்தம் 6 Hல 2 H இங்கே, 2 H இங்கே, அப்போ 2 மாலிக்யூல்ஸ் வாட்டர் அதுதான் வந்து இங்கே இருக்குது. அண்ட் ரிமைனிங் 2 ஹைட்ரஜன்ஸ் வந்து என்னோட சேர்ந்து NH2 அது வந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்டோட பேர் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இது வந்து அனிலின். சரியா? ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம நைட்ரோபென்சீனோட ரிடக்ஷன் ரியாக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு கண்டென்ட் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசிட் மீடியம், நியூட்ரல் மீடியம், அதுக்கப்புறம் வந்து இந்த கடைசி கேட்டகரி இருக்குல்ல, இந்த SnCl2 and இது இந்த கண்டென்ட்டு கீழே இருக்கிற வரைக்குமே இதெல்லாம் சேர்த்து அல்கலைன் மீடியம். ஸோ அல்கலைன் மீடியமில் நீங்கள் இந்த கேட்டலிஸ்ட்டு இந்த கேட்டலிஸ்ட்டு ரெண்டுமே எடுத்துக்கிறீங்க. ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோலிட்டிக் ரிடக்ஷன். ஸோ இதில் வந்து இந்த ஸ்ட்ராங்லி அசிடிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இங்கே வந்து ரீஅரேஞ்ச்மெண்ட் நடக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டலிட்டிக் ரிடக்ஷன். ஸோ இதில் வந்து அனிலின் தான் கிடைக்குது. ஓகேவா? ரைட். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லெசனில் இருக்கிற மற்ற கண்டென்ட்டுக்கும் நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கிடச்சிரும். மீண்டும் அடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.